வணக்கம். அதிகாரிகளின் நலம் விரும்ப ஆவல். நம்ம போன வகுப்பில் ஒரு எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி பேப்பரை எப்படி அப்ரோச் பண்ணலாம், ஒரு அறநெறி மற்றும் நேர்மை அப்படிங்கிற தாள் எப்படியெல்லாம் மனித வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும், மனித வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் உங்கள் தேர்வுத்தாள் மூலமாக உங்கள் எக்ஸாமினரை எப்படி நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு சிறிய விளக்க உரையை பார்த்தோம். இன்றைக்கி ரொம்ப தெளிவாக எப்படியெல்லாம் நீங்கள் அந்த தேர்வு தாளை அணுகலாம், உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கணும், தேர்வு தாளை அப்ரோச் பண்ணும்போது நீங்கள் எப்படியான விஷயங்களை எல்லாம் யுக்திகளை கையாளலாம், அந்த டெக்னிக்ஸை வச்சு எப்படி உங்களுடைய மதிப்பெண்களையும் மெருகேற்றிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அறநெறி மற்றும் நேர்மை, இதில் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தது போல் 3 டாபிக்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே நிறைய உபத்தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. அறநெறியும் மனித இடைமுகப்பும், so ethics and human interface. அதுக்கப்புறம் ஆட்டிடியூட் இருக்குது, நமக்கு மனப்பாங்குன்னு சொல்லுவாங்க. So we have attitude. Then ethics in public administration ரொம்ப முக்கியமானது. பொது நிர்வாகத்தில் உள்ள நன்னெறிகள், பொது நிர்வாகத்தில் அறம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 10 தலைப்புகள் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இந்த விஷயங்களை ரொம்ப தெளிவாக புரிய வைக்கிறதுக்காக ஒரு சார்ட் அவுட் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு 10 விஷயங்கள். ஸோ எத்திக்கல் டைலமா, ஒரு நெறிமுறை குழப்பம் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம பார்க்கணும். டைலமானாலே என்ன, நமக்கு வந்து ஒரு இரு மனநிலைகளாக இருக்கும். இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த பக்கம் சப்போர்ட் பண்ணுறதா இந்த பக்கம் சப்போர்ட் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைலமேட்டிக் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க நமக்கு. ஸோ ஒரு குழப்பமான ஒரு நிலை. இப்போ ஒரு நெறிமுறை குழப்பம், ஒரு அறம், நீங்கள் வந்து அறந்தவராத ஒரு நீதி சொல்ல வேண்டிய இடங்கள்ல ஒரு குழப்பம் ஏற்பட்டதுன்னா அதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறது இந்த ஒரு டாபிக். ஸோ எத்திக்கல் டைலமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் படிக்கணும். அதுக்கு அடுத்ததாக integrity in public service. So இது வந்து நமக்கு தேர்வுத்தாள்லேயே இருந்தது போல், நமக்கு வந்து சிலபஸில் பாடத்திட்டத்தில் இருந்தது போல், இன்டெகிரிட்டி இன் பப்ளிக் சர்வீஸ், ஒரு பொது சேவையில் நேர்மையாக இருக்கிறதுக்கான ஒரு யுக்தி என்ன, ஒரு பொது சேவை அப்படின்னால நேர்மையாக தான் இருக்கணும். எந்தெந்த இடங்கள்ல நேர்மை தவறுறாங்க, அறம் தவறுறாங்க, இதனால் என்னென்ன விளைவுகள் வருது, இதை தவறாமல் எப்படி பார்த்துக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போனால் ஒருவேளை யாராவது இதே மாதிரி பொது சேவையில் இருந்து கொண்டு ஒரு அரசு பணியில் இருந்து கொண்டு உங்களுக்கு இந்த மாதிரியான கேள்விகள் வரலாம். ஸோ ஒரு பொது சேவையில் அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் திடீர்னு அறம் தவறுற மாதிரியான நிலைமை ஏற்படுது, அதை நீங்கள் வந்து பார்க்குறீங்க, அப்போ நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க?
இல்லைன்னா இந்த மாதிரியான கேள்விகள் ஏன் இங்கே கேட்குறாங்கன்னா, உண்மையிலே இது வந்து வாழ்வியலில் நீங்கள் வந்து அனுதினமும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். நாளைக்கு நீங்கள் வந்து சர்வீஸ்க்கு போகும்போது அந்த இடத்துல இப்படி ஒரு சூழ்நிலையை நீங்கள் பார்க்குற அந்த நொடியில் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கிறத எக்ஸாமினர் தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. ஸோ இது ஒரு integrity in public service. So அதுக்கு அடுத்ததாக conflict of interest. Conflict of interest இங்கே மட்டும் இல்லை, அரசு பணின்னு கிடையாது, எல்லா இடங்கள்லையுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் கருத்து வேற்றுமை. இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா கருத்து வேற்றுமை. இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இந்த கருத்து வேற்றுமையை எப்படி நம்ம வந்து கரெக்டான முறையில் புரிஞ்சுக்கிட்டு டிப்ளமேட்டிக்காக அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வர்றது, இல்லை சூழ்நிலைக்கு ஒரு சரியான தீர்வை தர்றது. ஸோ இதுதான் நம்முடைய மூணாவது பாயிண்ட்டாக நம்ம வந்து இங்கே வச்சுருக்கோம். நாலாவது விசில் ப்ளோயர்ஸ், விசில் ப்ளோயிங்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விசில் ப்ளோயிங்னா என்ன? ஸோ நிறைய இடங்கள்ல நீங்கள் யூபிஎஸ்சியில் படிக்கும்போது கூட இந்த ஒரு வார்த்தையை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஈவன் நமக்கு we have 2011 ஒரு விசில் ப்ளோவர்ஸ் ஆக்டே நமக்கு இருக்குது. அப்போது இடிந்துரைப்பாளர்கள்னு சொல்லுவாங்க தமிழில். இடிந்து உரைப்பாளர்கள் நீங்கள் பிரித்து பார்த்தா தெரியும். இடிந்துரைப்பாளர்கள் என்ன, இவங்க யார், இவங்களுடைய பிரதான பணி என்ன? ஸோ இந்த ஒரு இடிந்துரைப்பாளர்கள் அப்படிங்கிறவங்க நமக்கு வந்து ஒரு பொறுப்பான ஒரு அரசாங்கம் நடக்கிறதுக்கு தேவையானவர்கள் தானா? இவங்க வந்து என்ன வேலையை பார்க்குறாங்க, ஒரு ஆக்டிவிஸ்ட்டுக்கும் ஒரு இடிந்துரைப்பாளருக்கும் என்ன ஒரு சம்பந்தம் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு அலசி ஆராய்ஞ்சு தேர்ந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இங்கே இருக்குது. நாலாவது பாயிண்ட்டை நம்ம விசில் ப்ளோயிங்கை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா ப்ரொஃபஷனல் கோட் ஆஃப் கண்டக்ட். எந்த ஒரு தொழில் நம்ம எடுத்துக்கிட்டாலும் நமக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப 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 முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு விஷயம் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். எப்படி நீங்கள் என்னதான் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு அந்த இடத்துல கருத்து வேற்றுமைகள் வரும். ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை தாண்டி அடுத்ததாக உங்களுக்கு இருக்கிறது ப்ரொஃபஷனல் கோட் ஆஃப் கண்டக்ட், தொழில் சார்ந்த ஒரு நெறிமுறை, தொழில் சார்ந்த ஒரு அறம். இப்போ இந்த தொழில் சார்ந்த அறம், எனக்குன்னு ஒரு பணி இருக்கும், எனக்குன்னு ஒரு கடமை இருக்கும், எனக்குன்னு ஒரு ஜேடி இருக்கும், ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் மாதிரி இருக்கும். அப்போ அதில் நான் இந்தந்த பணிகளை இந்தந்த மாதிரி தான் செய்யணுங்கிற எனக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது. இந்த வேலைகளுக்கு நான் பணம் பெற்று வேலை செய்யக்கூடாது, இந்த வேலைகளை நான் வந்து இவர்களுக்கு சாதகமாக செஞ்சு தரக்கூடாது, இந்த வேலைகளில் நான் இவர்களுக்கு சாதகமாக பேசவே கூடாது, இந்தந்த மாதிரியான பணிகளை நான் இந்தந்த நாட்களுக்குள்ளே முடிக்கணும், கால விரயம் செய்யக்கூடாது. இப்படி நிறைய ப்ரொஃபஷனல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கு நமக்கு. அப்போ அந்த விஷயங்களை எப்படி நம்ம உள்வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்மளை செக் பண்ண போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா கரப்ஷன் அண்டு கவர்னன்ஸ். நீங்கள் கரப்ஷன் அண்ட் கவர்னன்ஸுங்கிறத சேர்த்து தான் வந்து நமக்கு சிலபஸ்லையுமே கொடுத்துருக்காங்க ஒரு இடத்துல. ஸோ ஊழல் மற்றும் ஆட்சி, ஊழல் மற்றும் நம்முடைய கவர்னன்ஸ் பற்றி பேசுகிறாங்க. என்னன்னா இந்த இடத்துல அவங்க சொல்ல வர்றது, இந்த கவர்னன்ஸ் சிஸ்டம் எப்படியெல்லாம் அதிகாரிகள் கிட்ட இருந்தும் அதிகாரிகளின் மூலமாகவும் ஊழலை ஒழிக்கலாம் அல்லது ஊழல் சார்ந்த விஷயங்கள் மக்களை பாதிக்காமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. இன்னும் சொல்லணும்னா ஒரு நல்ல ஆட்சியில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறவங்க யாருன்னா அதிகாரிகள். இந்த அதிகாரிகள் எப்படி சிறப்பானவர்களாக இருக்கணும், இந்த அதிகாரிகள் நிர்வாகத்தில் ஊழலை கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளாக என்னத்தையெல்லாம் வச்சுருக்காங்க, அல்லது நம்ம கம்பேரிட்டிவ் ஸ்டடி இந்த மாதிரியான இடங்கள்ல உங்களுடைய கம்பேரிஷனை கொண்டு வரலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொல்லணும்னா எல்லா உலக நாடுகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட அரசாங்க முறைகள், we have democratic parties இருக்காங்க, டெமோக்ராட்டிக் சிஸ்டம் இருக்குது, பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் இருக்குது, பார்லிமெண்ட்ரி சிஸ்டம் ஆஃப் கவர்னன்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் விட பீப்புள் பார்ட்டிசிபேட்டரி கவர்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. சோஷியோக்ரஸி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. Social democracy which is called sociocracy. 100% எல்லாரினுடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பளிக்கிறாங்க. அப்புறம் இதையெல்லாம் நீங்கள் மேற்கோள் காட்டலாம். சோஷியோக்ரஸின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, இது is emerging concept. இன்னும் ஒரு 100 ஆண்டுகளில் இது மாதிரியான ஒரு அரசாங்க ஆட்சி முறைகள் வரலாம். ஏன்னா இப்போ டெமோக்ரஸி அப்படிங்கிறதும் இது மாதிரி இருந்து ஒரு ரிபப்ளிகன் சிஸ்டம்ல இருந்து அங்கே இங்கே இருந்து நமக்கு வந்து ஒரு எடுத்துரைக்கப்பட்ட கடைசியாக நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரப்பட்ட ஒரு விஷயம்தான். இன்னைக்கு நிறைய குழுக்கள் ஆகட்டும், நிறைய நிறுவனங்கள் ஆகட்டும், மேலை நாடுகளில் கூட சோஷியோக்ரஸியை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ இதை நீங்கள் மேற்கோள் காட்டும்போது உங்களுடைய அறிவு உலகளாவியதா ஒரு 360 டிகிரியில் இருக்குங்கிறத இந்த தாளில் காட்ட போகிறோம். ஆனால் இது மட்டும் இல்லாமல் இந்த அறிவை பயன்படுத்தி எப்படி ஒரு கரப்ஷன் அண்ட் கவர்னன்ஸை நம்ம வந்து இதை ஃபெயில் பண்ண வைக்கலாம், எப்படி ஒரு corruption in governance or corruption and governance இந்த ரெண்டுத்தையுமே இல்லாமல் பண்ணிட்டு ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து இந்த மாதிரியான வேர்ல்டு கிளாசிக் எக்ஸாம்பிள்ஸை நம்ம வந்து கொடுக்க முடியும். அடுத்ததாக ஒரு கண்ட்ரி, ஒரு நார்த் ஈஸ்ட் சிரியாவில் உள்ள ஒரு கண்ட்ரி, ரொஜாவோன்னு சொல்லி பேர். அந்த கண்ட்ரியில் ஒரு பீப்புள் பார்ட்டிசிபேட்டரி கவர்னன்ஸ் நடக்குது. மற்ற நாடுகளை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து எக்ஸிக்யூட்டிவ் இருக்குது, லெஜிஸ்லேச்சர் இருக்குது, ஜுடிஷியரி இருக்குது, இதெல்லாமே ஒரு இன்டிகிரேட்டடாக ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய கமிட்டிஸ் இருக்காங்க, நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த ரொஜாவோங்கிற நாட்டில் அடிமட்ட குரலும் மேலோங்கி ஒலிக்கும். இங்கே சாதாரணமாக ஒரு பாமர மக்கள் அடித்தரத்திலிருந்து சொல்லக்கூடிய ஒரு கடைசியில் இருக்கக்கூடிய குடிமகனாக இருந்தாலும் பிரசிடென்ட், அந்த கண்ட்ரியினோட பிரசிடென்ட் அவங்களோட பேச்சை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவங்க டைரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. இதை எப்படி அவங்க சாத்தியமாக்குனாங்க? இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்டிகல்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை எங்கே கோட் பண்ணலாங்கிறது நல்லாவே தெரியும். இப்போ கரப்ஷனை பற்றி நீங்கள் வந்து ஏதோ ஒரு பேப்பரில் எழுதுறீங்கன்னும் போது எப்படி இந்த country they came out of corruption, இல்லை கரப்ஷன் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேன் பண்ணக்கூடிய நாடுகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நீங்களாவே ஒரு ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் போய் ஒரு சின்ன ரிசர்ச்சை பண்ணும்போது உங்கள் தேர்வுத்தாளினுடைய தரம் அதிகரிக்குது. ஸோ ஆறாவது பாயிண்டாக கரப்ஷன் அண்ட் கவர்னன்ஸை பார்த்தோம். அடுத்ததாக டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி.
ஸோ டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி அப்படின்ற வார்த்தைகள்லேயே உங்களுக்கு வந்து ஒரு அரசு பணினா இது இருக்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கும். வெளிப்படைத்தன்மையும் அக்கௌண்டபிலிட்டி, ஒரு பொறுப்புணர்ச்சியும். ஸோ இந்த வெளிப்படைத்தன்மைங்கிறது என்ன? என்ன வரவு என்ன செலவு அப்படிங்கிறதா, எவ்வளோ சம்பளம் வாங்குறோம் அப்படிங்கிறதா? ஸோ வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது ஒரு அரசாங்கம் ஒரு மக்களுக்கு ஒரு ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதில் எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு, எத்தனை மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு இது மட்டும் கிடையாது, வெளிப்படைத்தன்மையோடு நடந்துக்கக்கூடிய நிலைகள் நிறைய இருக்குது நம்முடைய அரசாங்க பணியில். இப்போ அதை எல்லாமே எப்படி நம்ம வந்து கொண்டு வரலாம், நம்முடைய அரசு பணியில் இந்த வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறதும் பொறுப்புணர்ச்சியோடு இருக்கிறதும் எப்படி நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதை கேள்வியாக கேட்கும்போது எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஒரு அரசாங்க செயல்முறைகளில் வெளிப்படைத்தன்மையும் மற்றும் பொறுப்புணர்ச்சியால் எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம். ஒரு வேளை இது மேம்படுத்தலை அப்படின்னா இதில் ஏதாவது பிரச்சனைகள் குறைபாடுகள் இருக்குன்னா அதை எப்படியெல்லாம் நம்மளால் தீர்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். இதுக்கு அடுத்ததாக இந்த மதிப்புகளை கொண்டு இந்த மதிப்புகளை, அதாவது டிரான்ஸ்பரன்சியையோ இல்லை நம்ம வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டியோ இந்த வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்ச்சிகளை ஊக்கப்படுத்துறது மூலமாக இந்த முயற்சியில் என்னென்ன மாதிரியான சீர்திருத்தங்களை என கொண்டு வரலாம். இதுக்கு ஒரு 10 உதாரணங்கள் சொல்லுங்கள், 5 உதாரணங்கள் சொல்லுங்கள் அப்படின்றதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அற்புதமான கேள்வி இது. Accountability and transparency. So இதனால் அக்கௌண்டபிளாகவும் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருந்த தலைவர்களை நீங்கள் கோட் பண்ண முடியும். நீங்கள் கக்கன் ஐயாவை கோட் பண்ணலாம், நீங்கள் ஆப்ரஹாம் லிங்கனை கோட் பண்ணலாம், நீங்கள் அப்துல் கலாம் சாரை கோட் பண்ணலாம். அப்படி நீங்கள் லைவ் எக்ஸாம்பிள்ஸை கோட் பண்ணும்போது உங்களுடைய ஒரு பர்சனாலிட்டிஸை கோட் பண்ணும்போது, நீங்கள் ஒரு அத்தாரிட்டேட்டிவ் ஃபிகர்ஸை கோட் பண்ணும்போது உங்களுடைய தாளுடைய ஆடட் அட்வான்டேஜ் அதிகமாகும். ஆடட் வேல்யூவாக வந்து உங்களுடைய தாளினுடைய மதிப்பு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக கூடுதலாக இருக்கும். It adds value to your answers. அடுத்ததாக we have role of ethics in decision making. So decision மேக்கிங்கில் என்ன நமக்கு அறம் வேணும்? ஸோ டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது என்னென்னா முடிவெடுக்கிறது. ரோல் ஆஃப் எத்திக்ஸ், நம்ம முடிவெடுக்கிறதுல என்ன மாதிரியான அறத்தை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறத ஒரு தலைப்பாக இருக்குது நமக்கு. இதுக்கு அடுத்ததாக we have ninth point, citizen centric governance. இதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். ஸோ இந்த சிட்டிசன் சென்ட்ரிக் கவர்னன்ஸை நீங்கள் படிக்கிறதுக்கு நீங்கள் தொடங்கும் போதே இந்த நார்த் ஈஸ்ட் சிரியாவில் உள்ள ரொஜாவோங்கிற கண்ட்ரினுடைய கவர்னன்ஸை படிச்சிருங்க. ஏன்னா ஒரு ஒரு இதை படிக்கும்போது இதை தாண்டி வரும்போதே ஒரு அற்புதமாக இருந்தது. இப்படி ஒரு நாடு இப்படி ஒரு அரசாங்கம் நடக்க முடியுமா அப்படிங்கிறது. இப்போ நம்ம வியந்த மாதிரி எக்ஸாமினரையும் நம்ம வியப்பில் ஆழ்த்தணும். ஸோ நம்ம பேப்பரை படிச்சுட்டு போன எக்ஸாமினர் என்ன பண்ணணும்னா, ஓ இப்படி ஒரு விஷயங்களை நான் இத்தனை நாள் படிக்க தவறிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நாம we have to educate the examiner. அந்த மாதிரியான ஒரு சிறப்பான வாய்ப்பை இங்கே நம்ம கொடுக்க முடியும். இதுவே நமக்கு ஒரு வேலை ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் அப்படின்னு படிக்கும்போது இருக்கிறத ஸ்டாட்டிக்கல் பாயிண்ட்டோ இல்லை ஓரளவு நம்முடைய என்னது கம்யூனிகேஷனை யூஸ் பண்ணியோ இல்லை நம்ம ஓரளவு இங்கே நம்மளுடைய ஜென்ரல் நாலேஜ் யூஸ் பண்ணியோ சில விஷயங்களை இன்புட்டை கொடுக்க முடியும். ஆனால் இந்த தாளில் நம்ம எக்ஸாமினரையே எஜுகேட் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு சிறப்பான விஷயத்தை நம்ம இங்கே கண்டிப்பாக செய்யலாம்.
ஸோ அதுக்கு அடுத்ததாக சிட்டிசன் சென்ட்ரிக் கவர்னன்ஸ், ஒரு குடிமக்களை மையப்படுத்திய ஆட்சி எப்படி அமையும், how a people participatory governance can be evolved அப்படிங்கிறத படிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா கடைசியாக நமக்கு இருக்குது டிஜிட்டல் எத்திக்ஸ். டிஜிட்டல் எத்திக்ஸ் நமக்கு சிலபஸில் அந்த அளவுக்கு பெருசாக காட்டாட்டாலும் நமக்கு இன்னைக்கு இந்த age of digital media this is very much important for us. ஒரு தொழில்நுட்ப யுகத்தில் இருந்து இந்த தகவல் தரவுதளங்களை யூஸ் பண்ணி நம்ம எப்படியெல்லாம் பிரச்சனைகள் நடக்குது, தினம் தினம் நம்ம கடந்து வரக்கூடிய அனுதினமும் நம்ம பார்க்கக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக நம்ம ஆன்லைன் ஸ்கேம்ஸாக இருக்கட்டும், நம்ம மாஃபிங் பண்ணி நிறைய சமீபத்தில் கூட நிறைய பிரச்சனைகள்லாம் மாஃபிங்னால வந்தது. தென் இன்றைக்கும் ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஜட்ஜ்மெண்ட் இன்னும் வரப்போகுது. இந்த மாதிரி ஆன்லைன் சம்மந்தப்பட்டு டிஜிட்டல் எத்திக்ஸ் என்னெல்லாம் இருக்குது, இந்த டிஜிட்டல் எத்திக்ஸை எப்படியெல்லாம் நம்முடைய அரசு அதிகாரிகள் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறமா இந்த 10 விஷயங்களை நீங்கள் ரொம்ப சிறப்பாக தெளிவாக படிச்சுக்கிட்டாலே எப்படி ஒரு சூழலை கொடுக்கும்போதும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இந்த 10 விஷயங்களையும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். முதல் விஷயம் எத்திக்கல் டைலமா, ஒரு நெறிமுறை குழப்பம். ரெண்டாவது ஒரு பொது சேவையில் நேர்மை, இன்டெகிரிட்டி இன் பப்ளிக் சர்வீஸ். மூணாவதா நமக்கு இருக்கிறது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஒரு கருத்து வேற்றுமை வந்ததுன்னா அது எப்படி வந்து நமக்கு தீர்க்கலாம் அப்படிங்கிறது. அண்ட் அதுக்கப்புறம் விசில் ப்ளோயிங், இடிந்துரைப்பாளர்கள். ஸோ இடிந்துரைத்தல், அதை எப்படி நம்ம இடிந்துரைத்தல்னா என்ன, அது இதை வந்து நம்ம லைஃப்பில் எப்படி நம்ம இன்டெகிரேட் பண்ணி ஒரு 2011 நம்ம இதுக்கு ஒரு ஆக்டே வந்திருக்கு, இதை பற்றின விஷயங்களை படிக்க போகிறோம். அண்ட் அஞ்சாவது ப்ரொஃபஷனல் கோட் ஆஃப் கான்டக்ட், ஒரு தொழில் சார்ந்த அறம், தொழில் சார்ந்த நெறிமுறை. அதுக்கடுத்ததாக கரப்ஷன் அண்ட் கவர்னன்ஸ், ஊழல் மற்றும் ஆட்சி. இந்த ஊழலற்ற ஒரு நிலையை உருவாக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுங்கிறத பற்றி படிக்கிறோம். அடுத்ததாக டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி. ஸோ இந்த டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டிங்கிறது ஒன்றும் it's nothing but வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புடைமை, ஒரு பொறுப்புணர்ச்சி. இது ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் எப்படியெல்லாம் தேவைப்படுது, எப்படி நம்ம பொதுமக்களையும் இந்த இடங்களுக்கு கொண்டு வரலாங்கிறத நம்ம வந்து நிறைய பேர் எப்படி இன்ஸ்பயர் பண்ணலாம், இக்னைட் பண்ணலாங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். And role of ethics in decision making, ஒரு முடிவு எடுக்கிறதுல அறத்தின் நிலைப்பாடு எப்படி இருக்கணும், நம்முடைய மனநிலை ஒவ்வொரு முடிவு எடுக்கும் போதும் அறந்தவராத முடிவாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரோல் ஆஃப் எத்திக்ஸ் எப்படிலாம் டெசிஷன் மேக்கிங்கில் மேஜர் பார்ட்டை ப்ளே பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறமா சிட்டிசன் சென்ட்ரிக் கவர்னன்ஸ், குடிமக்களை மையப்படுத்திய ஒரு ஆட்சி, குடிமக்களோடு இணங்கிய ஒரு ஆட்சி எப்படி இருக்கணும், சிட்டிசன் சென்ட்ரிக் அப்ரோச்சா எப்படி இருக்கணும். இந்த ஆட்சிங்கிறது அரசியல் ஆட்சிகள் மட்டுமே கிடையாது. மக்களாட்சியில் நடக்கக்கூடிய நம்முடைய ஒரு கவர்னன்ஸில் அரசியல்வாதிகள் மட்டும்தான் போய் ஆட்சி செய்கிறாங்களான்னா அது அப்படி கிடையாது. நம்முடைய ஒவ்வொரு அதிகாரியும் ஒரு எக்ஸிக்யூட்டிவாக தான் வேலை செய்கிறாங்க. ஸோ ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஸ்கீம்ஸை கொண்டு போயிட்டு நமக்கு வந்து ஒவ்வொரு அனௌன்ஸ் பண்ணுற ஸ்கீம்ஸ் எல்லாமே கொண்டு வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டிஸாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதிகாரிகளுமே நீங்கள் you are playing a major part in the governance system, active and alive part of the governance. So அப்போ இந்த ஆக்டிவாக கவர்னன்ஸ் சிஸ்டமில் நீங்கள் ஒரு சிட்டிசன் சென்ட்ரிக் கவர்னன்ஸை கொடுக்குறீங்க அப்படின்னும் போது இந்த கவர்னன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சியோட வெளிப்படைத்தன்மையாக ஒரு சிட்டிசன் சென்ட்ரிக் அப்ரோச்சை பயன்படுத்தும் போது எப்படி இந்த சமுதாயம் இன்னும் மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடையுங்கிறத உங்கள் தேர்வுத்தாள நீங்கள் எழுதலாம். அடுத்ததா டிஜிட்டல் எத்திக்ஸ், தொழில்நுட்பத்தில் அறம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏஜ் ஆஃப் டிஜிட்டல் டெக்னாலஜியில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எப்படி ஒரு அறந்தவராத ஒரு சேவையை செய்ய முடியுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் நமக்கு வெள்ளம் வந்தபோது கூட நிறைய அலர்ட் மெசேஜஸ்லாம் நம்ம டிவியை காட்டிலும் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ எந்த அளவு நல்ல விஷயம் ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் ஆகுதோ அதே அளவுக்கு ஒரு தவறான விஷயமும் ஒரு ஃபேக்கான நியூஸும் ரொம்ப ரொம்ப வேகமாகவே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் எப்படி ஒரு ஒரு நெறிமுறையை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ இந்த எல்லா இடங்களை தாண்டியும் நமக்கு ஒரு மேஜர் ஃபோக்கஸிங் ஏரியா அப்படின்னா தேர்வு நோக்கில் பார்க்கும்போது, ஸோ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ் தரணும். முதல்ல டெஃபனேஷன், வரையறை. நீங்கள் டெஃபனேஷன் சொல்லிட்டோம். எதுக்கெல்லாம் டெஃபனேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸை ஒரு 5 முறை படிங்க, 3 முறை படிச்சிருங்க, ஒரு முறை பார்த்து எழுதுங்க. உங்கள் மைண்டுக்குள்ளே அந்த சிலபஸ்ங்கிறது முழுமையாக போய் சேரணும். சிலபஸில் உள்ள வார்த்தைகள், சிலபஸில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களும் உள்ளே போயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதை பற்றின ஒரு அறிவு நீங்களாக டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சிலபஸ் தெரிஞ்சிருக்கு எனக்கு, சிலபஸில் எந்த ஒரு குழப்பமும் இல்லைன்னும் போது மெட்டீரியல் இதுவா அதுவா நீங்கள் அலைய வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த விஷயத்துக்கு நான் இவ்வளவு இது படித்தா போதும், ஒரு சின்ன கைடன்ஸ் இருந்தால் போதுங்கிறத நீங்கள் தெளிவடைஞ்சிருவீங்க. சிலபஸையே சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சரியாக பார்க்காம இந்த சிலபஸில் நிறைய இருக்கே, இது இருக்கே, அது இருக்கேன்னு சொல்லிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருக்குறள் பற்றி இருக்குது, எல்லா திருக்குறளும் படிக்கணுமா, 1330 குறளும் படிக்கணுமா அப்படின்னா தேவை கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச, இப்போ நீங்கள் திருக்குறள் கூட படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தெரிஞ்ச விஷயங்களை மட்டுமே வச்சு எப்படி நம்ம வந்து படிக்கலாம். இப்போ நம்ம வந்து 6th 10th வரைக்கும் புக்கை படிச்சிருக்கோம், 12th வரைக்கும் புக்கை கூட படிச்சிருக்கோம். அப்போ இப்போ தமிழ் புக்கில் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு 120லேருந்து 150 திருக்குறளை படிச்சிருப்போம். அப்போ அந்த 150 திருக்குறளுக்குள்ளேயே எக்கச்சக்கமான அறக்கருத்துக்கள் இருக்குது. நீங்கள் வாய்மையுடைமை படிச்சிருப்பீங்க, பொறையுடைமை படிச்சிருப்பீங்க, அன்புடைமை படிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய அதிகாரங்களை படிச்சிருக்கோம். இப்போ இந்த நிறைய அதிகாரங்களை நம்ம படிச்சிருக்கும் போதே அது போதும், அந்த தலைப்புகளுக்குள்ள ஒரு உள்ள கருத்துக்களே போதும். ஆனால் அதை எப்படி நம்ம சரிவர இந்த தாளில் எந்த சூழலுக்கு நீங்கள் வந்து கொண்டு வந்து வைக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இன்ஸ்டிடியூஷனலைசேஷன் பண்ணும்போது, இல்லை ஒரு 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 எத்திக்ஸை வந்து நம்ம எப்படி ஒரு பொது நிர்வாகத்தில் ஒரு காலேஜில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்றாங்க, ரெண்டு தரப்பு கல்லூரி மாணவர்கள் மோதிக்கிறாங்க, அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு திருக்குறளை சொல்லணுமா? கிடையாது. ஆனால் அந்த திருக்குறளில் இருந்த கருத்துக்கள், அந்த சாராம்சம் அங்கே உங்களுக்கு பயன்படும். இப்போ அது எப்படி நம்ம வந்து பேப்பரில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமாக ஒரு தேர்வு நோக்கில் பார்க்கும்போது என்ன பண்ணணும்னா முதல்ல டெஃபனேஷனை படிச்சுக்கணும். டெஃபனேஷன்.
வரையறைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த டெஃபினேஷன், டிஃபைன் என்னது எத்திக்ஸ், டிஃபைன் ஆட்டிடியூட், டிஃபைன் ஒரு ஃபிலாசபிக்கு ஒரு டெஃபினேஷன். ஒவ்வொரு ஃபிலாசபி ஒரு 10-15 ஃபிலாசபிஸ் என்னெல்லாம் தேவையோ நம்ம மெட்டீரியல்ஸை பார்க்கும்போது இருக்கிற எல்லா ஃபிலாசபிஸும் நம்ம வந்து படித்து வச்சுக்கலாம். அண்ட் இது ரிலேட்டட் ஃபிலாசபிஸும் நம்ம வந்து ரொம்ப டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு ஒரு அப்சல்யூஷன் ஒன்று இருக்குது, அதை எப்படி நம்ம பண்ணலாம், அதுக்கான டெஃபினேஷன் என்ன, அண்ட் ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கா, okay code of conduct, okay ஒரு எத்திக்ஸ்க்கான டெஃபினேஷன் சொல்லியாச்சு, கோட் ஆஃப் கான்டாக்ட்னா என்னங்கிறது ஒவ்வொன்றுத்தையும் சின்ன சின்னதாக நீங்கள் வந்து டிஃபைன் பண்ணாலே ஒரு எத்திக்கல் டைலமானா என்ன, அது ஒரு டெஃபினேஷன் கொடுக்கலாம். ஒரு விசில் ப்ளோயிங்னா என்ன, அப்படி அதுக்கு டெஃபினேஷன் கொடுக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து டெஃபினேஷன் கொடுக்க ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு என்ன படிக்கணும் எப்படி படிக்கணுங்கிறது தெரிஞ்சிடும். இதையும் தாண்டி நமக்கு ஒரு மேஜர் ஃபோக்கஸிங் ஏரியா டெஃபினேஷன். எல்லாத்தினுடைய ஒரு 20 தலைப்புகள் தான் இருக்கும், அந்த 20 தலைப்புகள் டெஃபினேஷனை படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ஸை பார்க்கணும். அதை படித்தாச்சு, டெஃபினேஷன் தெரிஞ்சாச்சு, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் எழுதிடுவேன். அந்த நிலைமைக்கு வந்த பிறகு நம்ம இம்பார்ட்டன்ஸ் என்ன, நமக்கு இது எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குது, இது இல்லைன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன பாதிப்புகள் வரும், இது இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை அரசு அதிகாரிகளாகட்டும் இல்லை அரசாங்கமாகட்டும் தந்திருக்க முடியுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இந்த விஷயங்களை பற்றின ஒரு ஆழமான புரிதல் வேணும். இதுக்கு அடுத்ததா அனலைசிங் the root causes. இது உங்களுக்கு இங்கே மட்டும் கிடையாது, அதாவது தேர்வுத்தாளில் மட்டும் கிடையாது, உங்களுக்கு இது இன்டர்வியூலையுமே பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணும். அனலைசிங் the root காசஸ்ன்னு ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளமை சொல்கிறாங்க, அந்த பிரச்சனை எதை பற்றி இருக்குன்னா ஒரு ப்ரொஃபஷனல் கோட் ஆஃப் கண்டக்ட், ஒரு தொழில்சார் நெறிமுறை இல்லாத ஒரு நிலைமையை கொடுக்குறாங்க. அதோட வந்து நமக்கு ஒரு கருத்து வேற்றுமையும் இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு கருத்து வேறுபாடு, அப்புறம் இந்த தொழில்சார் நெறிமுறை இல்லாத ஒரு சூழல் பற்றி நீங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளே கடந்து வந்திருக்கீங்களா, அதை பற்றி எழுதுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் ஆமாம் சார் என் வாழ்க்கையில் நான் வந்து பார்த்துருக்கிறேன், என்னோட அரசு அதிகாரிகள் இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணுறது அறவே ஒழிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நடந்த தவறான விஷயங்களை, அதாவது ஆமாம் சார் நான் போனேன், எங்கள் இடத்துல லஞ்சம் வாங்கினாங்க, அதனால் நான் வந்து ரொம்ப அப்சஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது அந்த இடத்துல ஒரு ஆஃபீஸராக நீங்கள் யோசிக்கவே இல்லை. நீங்கள் ஒரு ஆஃபீஸராக எப்படி யோசிப்பீங்க அப்படிங்கிறத தான் தேர்வுத்தாளில் உங்களுடைய எக்ஸாமினர் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அவங்க விரும்புறது என்னென்னா உங்களுடைய ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டி. அப்போ அந்த ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டி யாருக்கு எப்படி வரும்னா, முதல்ல யார் ஒருவர் அதை வந்து ஒரு முழுமையான அளவில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. People need to have 360 degree understanding capacity. ஒரு பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ளலாம், அணுகலாங்கிற ஒரு கெப்பாசிட்டியை நம்ம கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா அனலைசிங் the root causes. இந்த பிரச்சனைக்கான வேர் காரணம் என்ன, முதல் மூல காரணம் என்ன, இந்த மூல காரணத்தை கொண்டு எப்படி நம்ம இந்த பிரச்சனையை இல்லாத ஒரு சூழலை உருவாக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கடுத்ததாக கொட்டேஷன்ஸ்.
கோட்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ நம்ம ஒரு கோட் கொடுக்குறோம் அப்படின்னா அது எந்த மாதிரியான கோட்டை எந்த இடத்துக்கு கொடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அறம் சார்ந்து நிறைய இருக்குது நமக்கு. சங்க இலக்கியங்கள் ஆகட்டும், இன்னைக்கு இன்னும் ஈவன் ஆங்கிலத்தில் தேர்வு எழுதக்கூடியவர்கள் நிறைய கொடுக்கலாம். சாக்ரட்டிஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், கன்ஃபூஷியஸ் நீங்கள் ஆரம்பித்து எக்கச்சக்கமான ஃபிலாசபர்ஸ், எக்கச்சக்கமான கோட்ஸ் கொடுத்துக்கிட்டே போகலாம். ஒரு 20 கோட்டை நல்லா படித்து வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் ஜோன்ஸில் இருக்கிற மாதிரி, டிஃப்ரெண்ட் ஜோனஸில் இருக்கிற மாதிரி படிச்சுக்கோங்க. ஒன்று வந்து காலத்துக்காக, இன்னொன்று வந்து ஒரு லஞ்சம் இல்லாமல் ஒரு நேர்மையான உலகம் உருவாக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் கோட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் ரொம்ப வெல் நோன் பர்சனாலிட்டிஸாக இல்லைனாலும் எல்லாருக்கும் நோனாக இருக்கணும். நீங்கள் வந்து திடீர்னு ஒரு எக்ஸாமினர் பார்க்கும்போது இவங்க சொந்தமாக எழுதி அடிச்சு விட்டு போயிருக்காங்க அப்படின்ற அந்த ஃபீல் வரக்கூடாது. It has to have an universality. ஒரு யூனிவர்சலாக உள்ள ஒரு கோட்டாக இருக்கலாம். நீங்கள் லிங்கனை கோட் பண்ணும்போதோ இல்லை வந்து நீங்கள் பூட்ராஸ் பூட்ராஸ் காலின்னு ஒருத்தர் இருந்தார், யுனைடெட் நேஷன்ஸோட ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தார், கோஃபி அண்ணான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. ஸோ இவங்களையெல்லாம் நீங்கள் கோட் பண்ணும்போது it adds more value to your paper. இன்னும் கொஞ்சம் ஒரு கூடுதல் சிறப்பை உங்கள் தாளுக்கு உங்களுடைய பதில்கள் தரும். இதுக்கு அடுத்ததாக ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ். உண்மையிலேயே இன்னைக்கும் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிலரையும் நீங்கள் உதாரணத்தில் சொல்லலாம். இதில் வாழ்ந்து முடித்தவர்கள் சிறப்பான சேவை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கவங்களையும் சொல்லலாம். காமராஜர் ஐயால ஆரம்பித்து நம்முடைய அறிஞர் அண்ணாவால் ஆரம்பித்து நீங்கள் யாரை வேணாலுமே ஒரு அற்புதமான தலைவர்களாக இருக்காங்க, the people inspired you the most அப்படின்னும் போது இந்த இடத்துக்கு சூட் ஆவாங்களான்னு பாருங்கள். இந்த இடம் ஒரு நேர்மை பற்றின ஒன்று இருக்குன்னா கக்கன் ஐயாவை தாராளமாக நீங்கள் கோட் பண்ணலாம். ஒரு எளிமையான வாழ்வும் ஒரு அரசாங்கமும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஒரு ஆடம்பரமான ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்குது நமக்கு, ஒரு ஆடம்பரம் இல்லை, என்னுடைய அரசாங்க வாழ்க்கையில் நான் வந்து இந்த விஷயத்தை நான் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு அது சார்ந்த கேள்வி வரும்போது ஒரு பணத்தின் மீது நாட்டம் இல்லை, அப்புறம் ஒரு பொது சேவையே முழுமையான வாழ்வு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும்போது நீங்கள் யாரை கோட் பண்ணலாம்? காமராஜர் ஐயாவை கோட் பண்ணலாம், கக்கன் ஐயாவை கோட் பண்ணலாம், அப்துல் கலாம் சாரை கோட் பண்ணலாம். இந்த மாதிரி உங்கள் வாழ்வில் நீங்கள் கடந்து வந்த மனிதர்களை மட்டுமே கோட் பண்ணாலே போதுமானது. அவங்கள பற்றி ஒரு பெரிய இந்த வருஷம் பிறந்தாங்க, இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்றதெல்லாம் தேவையில்லை. ஒரு ஏழை பங்காளர் என பெயர் எடுக்கக்கூடிய அளவு ஒரு மிக முக்கியமான தலைவராக இவர் உருவாக காரணம் இதுதான், இந்த ஒரு பண்பு தான். இந்த பண்பு என்ன ஒரு எத்திக்ஸில் ஒரு டாப்பிக்காக உங்களுக்கு இருக்கும். அது என்ன பண்புங்கிறத நீங்கள் எழுதுனா போதுமானது. நீங்கள் கொஷின் ஆரம்பிக்கும் போதே நம்ம நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த காமராஜர் ஐயா இதில் வந்து சிறப்பானவராக இருந்தார்னு ஆரம்பிக்கும் போது it adds value. இல்லை முடிக்கும்போது நீங்கள் வந்து முடிக்கும்போது இந்த மாதிரியான ஒரு சேயிங்கோட முடிக்கும்போது it adds value. இல்லை ஒருவேளை அவங்க யாராவது கோட்ஸ் கொடுத்துருந்தாங்க, ஏதாவது ஒரு வாழ்க்கையில் சொல்லியிருக்காங்க, அவங்கள பற்றின ஒரு பயோகிராஃபி நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் அதை தாராளமாக கோட் பண்ணலாம். இல்லை அவர்கள் வாழ்வில் நடந்த சம்பவங்களையும் நீங்கள் கோட் பண்ணலாம். ஒன்று ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ்.
இந்த ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த மனிதர்கள் இருந்தோ சிறப்பான ஆளுமைகள் இருந்தோ கோட் பண்ணலாம். இன்னொன்று, இந்த சிறப்பான ஆளுமைகள் வாழ்வில் நடந்ததான் நீங்கள் நிறைய கதைகள்லையோ இல்லை புத்தகங்களையோ படிச்சிருப்பீங்க. அந்த விஷயத்தையும் நீங்கள் கோட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் வேல்யூவை ஆட் பண்ணும். அடுத்தா ரெலவெண்ட் பாயிண்ட்ஸ். ஸோ இந்த ரெலவெண்ட் பாயிண்ட்ஸில் ரெண்டு விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று ஓன் பாயிண்ட்ஸ். நீங்கள் சொந்தமான பாயிண்ட்டை நீங்கள் எழுதலாம். இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஓன் பாயிண்ட்ஸ், இந்தந்த பாயிண்டெல்லாம் எனக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு நான் வந்து கோட் பண்ணலாம். இந்த ஒரு வேளை எனக்கு இந்த எத்திக்கல் டைலமா அப்படிங்கிறது இந்த இடத்துல பொருத்தமானதாக தெரியுது. இந்த எத்திக்கல் டைலமா இது முன்னாடி சங்க இலக்கியங்கள் எங்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் கோட் பண்ணலாம். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் வந்து ஓன் பாயிண்ட்ஸு, தென் ரிலவெண்ட்டான பப்ளிக் பாயிண்ட்ஸ். ஓகே, நான் என்னோட இடத்துலேருந்து ஒரு அதிகாரியாக பார்த்தேன், இப்போது நான் ஒரு பொதுமக்கள் இடத்துலேருந்து பார்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக open up and exposing our mind. இந்த ஓப்பன் அப் எக்ஸ்போசிங் அவர் மைண்டுங்கிறது எங்கே கரெக்டாக வேலை செய்யணும்னா, நம்ம தேர்வுத்தாளில் ஒரு பிரச்சனையை கரெக்டாக நம்ம அணுகிக்கிட்டு இருக்கோம். அந்த பிரச்சனையை அணுகும்போது நமக்கு ஓகே இப்படி ஒரு விஷயம் தெரியுது, தென்படுது, ஒரு மகளிர் சார்ந்த பிரச்சனைகள் பற்றி அங்கே பேசுகிறாங்க, இல்லை நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை இமீடியட்டாக சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் போது என்ன பண்ணலான்னா, உங்கள் மனத்தின் எண்ணங்களை ரொம்ப திறம்பட ஓப்பனாக பேசுங்க. ஏன்னா இந்த பேப்பருங்கிறதே உங்கள் மைண்ட் செட்டு எப்படியெல்லாம் வேலை செய்யுது, உங்களுடைய மனநிலை பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மனநிலையாக இருக்கா, யாருக்கும் ஒரு ப்ராப்ளம் கிரியேட்டராக இல்லாமல் இருக்காங்கிறத பற்றி தான் இருக்க போகுது. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் மட்டுமே மேஜர் ஃபோக்கஸிங் ஏரியாவை வச்சுக்கோங்க. ஸோ 10 அந்த டாபிக் நான் சொல்லியிருக்கேன். ஸோ எத்திக்கல் டைலமாவில் ஆரம்பித்து நம்ம கடைசி பாயிண்ட்டாக நம்ம வந்து we saw digital ethics இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த 10 ப்ளஸ் இந்த major focusing area, definition, importance, analysis and root causes, understanding the problem in 360 degree, quotations and real life examples, relevant points, ஓனாகவும் இருக்கலாம், பப்ளிக் பாயிண்ட்ஸாகவும் இருக்கலாம், and open up our mind. So இது எல்லாத்தையுமே மனதில் வச்சு படிக்க தொடங்குங்க. எல்லா அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.